அனைவரையும் om saravanabhava YouTube channel சார்பாக அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பதிவில் நாம் காண இருப்பது ஒரு அற்புதமான ஒரு அதிசய நிகழ்வை தான் பார்க்க போகிறோம். ஆம் நண்பர்களே, இது எனக்கு நடந்த அதிசயம். அதுவும் கந்த சஷ்டி விழாவின் மகா கந்த சஷ்டி விழாவின் இறுதி நாளில், துவக்கத்திலும் இறுதி நாளிலும் எனக்கு ஏற்பட்ட பல அதிசயங்களை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். நான் சொல்லும் இவை யாவையும் 100% உண்மையை மட்டுமே நான் இந்த பதிவில் நான் கூறியிருக்கிறேன். எனக்கு நடந்த அதிசயத்தை கூறியிருக்கிறேன். மறக்காமல் இதை நீங்கள் பார்த்து பயன் பெறுங்கள், முருகனின் அருளை பெறுங்கள். இதை தொடர்ந்து இந்த வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். அப்பொழுதுதான் முருகன் எவ்வாறெல்லாம் எனக்கு வந்து உதவி இருக்கிறார், எவ்வாறெல்லாம் எனக்கு காட்சி தந்திருக்கிறார், அவருடைய மனதில் நான் எவ்வாறு இடம் பெற்றிருக்கிறேன், எத்தகையான பாடல்களை நான் பாடினேன், என்னுடைய விரத முறைகள் எப்படி இருந்தது, நான் எப்படி விரதத்தை முடித்தேன், எந்த வகையில் அவர் காட்சி தந்தார், எனக்கு எப்படி அனுகிரகம் செய்தார் என பல விஷயங்களை நான் இந்த வீடியோவில் கூறியுள்ளேன். அனைத்து அதிசயங்களையும் எனக்கு நடந்தது. இது 100% உண்மை. எனவே இதை நீங்கள் தவறாமல் பார்க்குமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். வாருங்கள் அன்பர்களே, வீடியோ பதிவிற்கு செல்லலாம். கந்த சஷ்டியில் இந்த ஆண்டு நாங்கள் 6 நாள் விரதம் இருந்தோம். அதாவது கடந்த மகா கந்த சஷ்டிக்கு 6 நாள் விரதம் இருந்தோம். 6 நாள் 7 நாட்களே சொல்லலாம். ஏனென்றால் 6வது நாள் மகா கந்த சஷ்டி சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு திருக்கல்யாணத்தை பார்த்துவிட்டு தான் உணவு அருந்த வேண்டும் என்று இருந்தோம். எனவே 7வது நாளும் விரதம் இருந்தோம். ஸோ கந்த சஷ்டியில் ஆரம்பிக்கும் முதல் நாள் இருந்தே எனது குடும்பத்தில் நாங்கள் முடிவு செய்துவிட்டோம் விரதம் இருக்க வேண்டும் என்று. நானும் எனது மனைவியும் கந்த சஷ்டி 6 நாளும் விரதம் இருந்தோம். விரதத்திற்கு முதல் நாளே முருகனின் கனவில் தோன்றினால். ஆம், முதல் நாள் அதாவது அன்று விடியற்காலை கந்த சஷ்டி முதல் நாள் அன்று விடியற் காலையில் அதிகாலை ஒரு 4 மணி இருக்கும். முருகனின் கனவில் தோன்றி கந்தர் அலங்கார பாடலை எனக்கு பாடலை பதிவிட்டார். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடும் கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே என்னும் பாடலை அவர் எனக்கு அந்த கனவில் கூறுகிறார். அந்த பாடல் ஒரு பெண்மணி அமர்ந்து பாடுவது போல் எனக்கு அந்த கனவு இருந்தது. அந்த பாடலை அதை கேட்ட உடனே நான் அந்த தூக்கத்திலிருந்து அந்த அந்த ஆனந்த அந்த அற்புதமான கனவை எண்ணி மகிழ்ந்து நான் உடனே எழுந்து விட்டேன் அன்று அதிகாலையில். அப்பொழுதுதான் ஞாபகம் வந்தது, முருகன் நமக்கு இந்த பாடலை இந்த கந்த சஷ்டியில் பாட சொல்கிறார். அடிக்கடி அன்றிலிருந்து இன்று வரை நான் அந்த கந்தர் அலங்கார பாடலை ஒரு நாள் கூட நான் பாடாமல் இருந்ததே இல்லை. ஆம் நண்பர்களே, எனக்கு மிகவும் மிகவும் பிடித்த பாடல் அது. ஏனென்றால் முருகப்பெருமானை எனக்கு கந்த சஷ்டி முதல் நாளன்று என் கனவில் அதிகாலையில் தோன்றி எனக்கு கொடுத்த பாடல் அது. அதை பாடி எனது விரதத்தை நான் ஆரம்பித்தேன். எனது கந்த சஷ்டி விரதத்தை நான் ஒருவேளை மட்டும் தயிர் சாதம், உப்பில்லாத தயிர் சாதம் எடுத்துக்கொண்டேன். காலையிலும் ஏனெனில் நான் அலுவலகத்திற்கு பணிக்காக செல்வதால் காலையிலும் இரவிலும் எதுவும் சாப்பிடவில்லை, விரதம் இருந்தேன். மதியம் வேளை மட்டும் உப்பில்லாத தயிர் சாதம் சாப்பிட்டேன். அந்த 6 நாட்களும் எனது மனைவியாரும் அப்படியே இருந்தார்கள். ஸோ இப்படியே ஒவ்வொரு நாளும் அதுக்கேற்றவாறு நான் ஏற்கனவே என்னுடைய வீடியோ பதிவுகளை கூறியுள்ளவாறு எனது வீட்டில் ஒரு அற்புதமான ஒரு murugan விக்கிரகம் இருக்கிறார். அதனுடைய ஒரு பெரிய கதை. அதை நேரம் வரும்போது நான் அந்த முருகனின் தணிகை வேலன் என் வீட்டில் இருக்கிறார். இந்த தணிகை வேலனின் பெருமைகளை அவர் எனக்கு கிடைத்த அந்த அற்புத நிகழ்வு நான் இன்னொரு பதிவில் உங்களுக்கு நான் கூறுகிறேன். முருகன் உத்தரவு இருந்தால் மட்டும் நான் கூறுகிறேன். ஏனெனில் இந்த பதிவும் கூட முருகன் எனக்கு என் மனதில் தோன்றி உங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் எண்ணினார். அதற்காகவே நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். ஏனெனில் இந்த பதிவு உங்களுக்கு உங்களை போன்ற முருகன் மீதும் நம்பிக்கை வைத்திருக்கும் ஒவ்வொருவருக்கும் சில நேரங்களில் கடைசி கட்டத்தில் முருகன் அதிகம் சோதிப்பார். அது உங்களுக்கே தெரியும். வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் வந்து முருகன் இனிமேல் நம்ம அதிசயம் செய்ய மாட்டார் என்று முடிவெடுக்கும் அந்த அன்பர்களுக்கு நம்பிக்கையூட்டும் விதமாக இந்த பதிவு கட்டாயம் இருக்கும். இதில் நான் கூடுதலாக சுவாரஸ்யமாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் எந்த ஒரு தகவலையும் நான் சேர்க்கவில்லை. எனக்கு நடந்ததை அப்படியே நான் உங்களுக்கு உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். ஏனெனில் எனக்கு நடந்த அதிசயம் கட்டாயம் வந்து உங்களுக்கும் நடக்கும். உங்களுக்கு வேறு விதமாக நடக்கலாம், உடனேயும் நடக்கலாம். வேறு கால நேரம் நாம் நிர்ணயம் செய்ய முடியாது. கட்டாயம் அதிசயம் நடக்கும். நானும் அதை எதிர்பார்க்கவில்லை. முருகப்பெருமான் எனக்கு அருள் புரிந்தார். அதை பார்க்கலாம் வாருங்கள் அன்பர்களே. அவ்வாறு காலையும் மாலையும் பூஜை செய்தோம். அனைத்து பாடல்களையும் பாடினோம். கந்த சஷ்டி கவசம் பாடினோம், வேல்மாறல் பாடினோம்.
கந்தர் அலங்காரம், kandhar anuboothi, கந்தபுராண பாராயணம் என போன்ற அனைத்து பாடல்களையுமே நாங்கள் அந்த 6 நாட்களும் பாராயணம் செய்தோம். 6வது நாள் சூர சம்ஹாரம் கூட நாங்கள் 6வது நாள் மட்டும் நாங்கள் முழுமையாக விரதம் இருந்தோம். 5 நாள், முதல் 5 நாட்கள் ஒரு வேளை உணவு மட்டும் எடுத்துக்கொண்டோம். 6வது நாள் மட்டும் முழுமையாக எதுவுமே சாப்பிடவில்லை. காலையிலிருந்து இரவு வரை முழுமையாக விரதம் இருந்தோம், நானும் எனது மனைவியும். அடுத்த நாள் 7வது நாள் திருக்கல்யாணத்தை பார்த்துவிட்டு தான் நிறைவு செய்ய வேண்டும் என்று நாங்கள் முடிவு செய்திருந்தோம். எனவே அன்று எந்த கோயிலுக்கு செல்லலாம் என்று முடிவு செய்து கொண்டிருந்தோம். கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போகலாம், சென்னையில் நாங்கள் வசிப்பதால் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு செல்லலாம், அங்குள்ள murugan சன்னதியில் சென்று விரதத்தை நிறைவு செய்யலாம் என்று முடிவு செய்திருந்தோம். அடுத்த நாள், அதாவது 7ஆம் நாளான அந்த திருக்கல்யாண நாளன்று காலையில் எழுந்திருத்து குளித்துவிட்டு முருகனிடமிருந்து உத்தரவு கேட்கிறோம். murugan, நான் அன்பாக கேட்கிறேன், முருகா, எங்களுடைய விரதத்தை இன்று நீ நிறைவாக நிறைவு செய்ய வேண்டும், உனது திருக்கல்யாணத்தை பார்க்கும் பாக்கியத்தை எனக்கு கொடுக்க வேண்டும் முருகா, அப்படி என்று வேண்டிவிட்டு, ஆனால் எங்களுக்கு திருக்கல்யாணம் நடக்கும் நேரம் எதுவும் தெரியாது. ஏனெனில் உங்களுக்கே தெரியும், ஒவ்வொரு கோவிலிலும் ஒவ்வொரு நேரத்தில் திருக்கல்யாணத்தை நடத்துவார்கள். அது எங்கெல்லாம் தெரியாது. நாங்கள் நினைத்து கொண்டோம் திருக்கல்யாணத்தை பார்த்துவிட்டு உணவு அருந்து விடலாம் என்று நாங்கள் யோசித்து திட்டமிட்டு கொண்டிருந்தோம். எனவே முருகனிடம் நான் எதேர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருந்தேன், முருகா, இன்று எனக்கு நீ என்னுடைய விரதத்தை நீ தான் நிறைவு செய்ய வேண்டும், எங்களுக்கு மனதார வயிறார உணவும் நீ அளிக்க வேண்டும் முருகா, அது வடை பாயசத்தோடு நீ கொடுக்க வேண்டும் முருகா அப்படி என்று நான் அவர்கிட்ட எதிர்ச்சியாக கேட்டிருந்தேன். அதற்கு என் மனைவியும் வந்து அதை எப்படி கொடுப்பார் murugan, வந்து அதெல்லாம் கொடுக்க மாட்டார், அவருக்கு அதில் நம்பிக்கை இல்லை, அவர் அவ்வாறு தெரிவித்தார். இருந்தாலும் நாங்கள் பேசிவிட்டு நாங்கள் கோயிலுக்கு புறப்பட்டு சென்றோம். கபாலீஸ்வரர் மயிலை கபாலீஸ்வரர் கோயிலுக்கு சென்றோம். அற்புதமாக இறைவனை தரிசித்தோம். அன்று அப்படி ஒரு கூட்டம், அற்புதமாக தரிசித்தோம். முருகன் சிவபெருமானையும் அம்பாளையும் நமது முருகனையும் அற்புதமாக தரிசித்த அன்று லட்சார்ச்சனை எல்லாம் நடைபெற்று கொண்டிருந்தது. அனைத்தையும் பார்த்துவிட்டு திருமணம் எப்பொழுது நடைபெறும் என்று கேட்டு வந்தால் எங்களுக்கு பெரிய ஷாக்காக இருந்தது. ஏனெனில் திருமணம் வந்து அவர்கள் சொன்னார்கள், முருகப்பெருமான் திருக்கல்யாணம் இரவு தான் நடைபெறும் 7 மணிக்கு என்று சொல்லிவிட்டார்கள். அது கேட்டோன்னே எங்களுக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. காலையிலே நடைபெறுமோ என்று வந்தோமே, நடைபெற்றிருந்தால் நன்றாக இருக்குமே. ஏனெனில் நாங்கள் காலை 10 மணிக்கெல்லாம் நாங்கள் கோயிலுக்கு சென்று விட்டோம். இரவு 7 மணிக்கு தான் சொல்கிறார்களே, எப்படி இந்த விரதத்தை நாம் என்ன செய்வது என்று ஒன்றும் புரியவில்லை. எனவே குழந்தைகளோடும் சென்றிருந்ததால் நாங்கள் யோசித்தோம். தரிசனமெல்லாம் செய்துவிட்டு முடிவு செய்தும் ஒரு 12 மணி வாக்கில் அங்கேயே அமர்ந்திருந்தோம், தியானித்திருந்தோம். இறைவனை பூஜித்து இறைவனுடைய கந்த சஷ்டி கவசம் பாடல்களையும் பாடிக்கொண்டிருந்தோம். பாடிவிட்டு நானும் என் மனைவியும் யோசித்து, சரி, இரவு தானே திருமணம் நடக்கப் போகிறது, நாம் இப்பொழுது விரதத்தை நிறைவு செய்து விடலாம் என்று நாங்கள் பேசிக்கொண்டு நாங்கள் அனைவருக்கும் கொடுப்பதற்காக அன்னதானம் வீட்டிலிருந்து சர்க்கரை பொங்கல் செய்து கொண்டு எடுத்து போய் சென்றிருந்தோம். அந்த சர்க்கரை பொங்கலை அனைவருக்கும் விநியோகித்தோம். அனைவருக்கும், ஏனெனில் நாங்கள் விரதத்தை நிறைவு செய்வதற்காக வீட்டிலிருந்து நாங்கள் அன்னதானம் செய்து கொண்டு போயிருந்தோம் அனைவருக்கும் வழங்குவதற்காக. அதை அனைவருக்கும் கொடுத்தோம். கொடுத்துவிட்டு இறுதியில் அதிலிருந்து கொஞ்சம் எடுத்து நாங்கள் அதை சாப்பிட்டு எங்களுடைய விரதத்தை நிறைவு செய்யலாம் என்று இருந்தோம். அதை கொஞ்சம் சாப்பிட்டோம். அப்போதுதான் நாங்கள் இதுவரை நாங்கள் மயிலை கபாலீஸ்வரர் கோயிலில் அன்னதானம் சாப்பிட்டதே கிடையாது. அன்று தான் அன்று கூப்பிட்டு எங்களுக்கு டோக்கன் கொடுத்தார்கள் முதன் முதலில். சரி என்று நானும் எனது மனைவியும் குழந்தைகளும் உள்ளே சென்று சாப்பிட்டோம். ஆச்சரியத்தக்க வகையில் அன்று பார்த்தால் தலைவாழை இலையில் அன்று சாதம், சாம்பார், பொரியல், வடை, பாயசம் என்று அற்புதமாக ஒரு அறுசுவை உணவு எங்களுக்கு கொடுத்திருந்தார் முருகப்பெருமான். நான் என் மனைவியர் அப்போது ஒத்துக்கொண்டார், ஆமாம் murugan நீ கேட்டவரை கொடுத்து விட்டாரே என்று. அந்த நிகழ்வு பார்த்த உடனே என் மனம் ரொம்ப நெகிழ்ச்சியானது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. முருகப்பெருமானுக்கு நன்றி சொல்லிவிட்டு நாங்கள் எங்களுடைய விரதத்தை நிறைவு செய்தோம். நிறைவு செய்துவிட்டு வெளியே வந்து கை கழுவி விட்டு வெளியே வரும் வழியில் அந்த மண்டபத்தின் முன்பே வந்து ஒரு வயதான முதியவர் இருந்தார். அந்த முதியவருக்கு வயது ஒரு 80 இருக்கலாம், 80 75க்கு மேல் இருக்கும் கட்டாயம். அந்த முதியவர் அங்கு நின்றிருந்தால் காவி வெட்டி அணிந்திருந்தார். அவர் என்னையே பார்த்து கொண்டிருந்தார். நான் கை கழுவிட்டு வரும்போது என்னையே பார்த்து கொண்டிருந்தார். அவருடைய முகத்தில் ஒரு தேஜஸ் தெரிந்தது. அவர் என்னையே பார்த்து கொண்டிருந்தார். நான் அவரிடம் போய், ஐயா, அவரிடம் நான் சென்றேன். அப்படிதான் அந்த வழியாக சென்றேன். அவரே கூப்பிட்டு, என்னப்பா சாப்பிட்டியா அப்படி என்று கேட்கிறார். எனக்கு ஒரே ஆச்சரியம் வந்து, அவர் பார்த்தாலே நமக்கு தெரிகிறது அவர் ஒரு தெய்வீக மனிதர், ஒரு ஞானி போல இருந்தார். வந்து என்னப்பா சாப்பிட்டியான்னு கேட்டார். எனக்கு ஒரே ஆச்சரியம், முருகப்பெருமானே கேட்குற மாதிரி இருந்தது. நான் சொன்னேன், சாப்பிட்டேன் ஐயா, இப்போதான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீர்களா என்றேன். சாப்பிட்டேன் என்றார். ஓகே, அவரை பார்த்தோன்னே மனதில் தோன்றியது இது முருகப்பெருமான் தான் அப்படின்ட்டு என் மனதில் தோன்றியது. ஏனெனில் எனக்கு எப்பொழுதுமே உள்ளுணர்வு தோன்றும், அருள் வாக்காகவும் தோன்றும், எனக்கு உள்ளுணர்வுகள் தோன்றும், அது கரெக்டாக சரியாக இருக்கும் எப்பொழுதுமே வந்து. ஸோ அந்த நேரத்தில் எனக்கு முருகப்பெருமான் வந்து அந்த மனதில் வந்து சொல்கிறார், அது murugan தான் அப்படின்று. அப்படி ஒரு சந்தோஷம் எனக்கு. அவரே வந்து நீ சாப்பிட்டியா, இல்லை மனசார வயிறார சாப்பிட்டியா என்று கேட்கிறார். அப்படி ஒரு சந்தோஷம். மேலும் ஒரு கேள்வி கேட்கிறார், நீ சாயங்காலம் இருப்பியா, சாயங்காலம் வரை இருப்பியா, கல்யாணத்தை பார்ப்பியா அப்படின்ட்டு அவர் கேட்டார். வந்து எனக்கு அவர் சொன்ன வார்த்தைகள் இப்படியே தான் கேட்டார், நீ சாயங்காலம் இருப்பியா, சாயங்காலம் வருவியா, கல்யாணத்தை பார்ப்பியா அப்படின்ட்டு கேட்டார். ஸோ அது கேட்ட உடனே எனக்கு ஒரு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. ஏன் அவர் அவ்வாறு கேட்க வேண்டும்? ஏனெனில் நாங்கள் நினைத்திருந்தோம் சாப்பிட்டு விட்டு ஓகே வீட்டிற்கு சென்று விடலாம், யார் 7 மணி வரை காத்திருப்பது என்று. ஆனால் அந்த இறைவனே வந்து நீ இருப்பியா மாட்டியா என்று என்னிடம் கேட்டார். நான் அவரிடம் உடனே சொல்லிவிட்டேன், இருக்கிறேன் ஐயா, நான் கட்டாயம் இருக்கிறேன், இருந்து திருமணத்தை பார்த்துவிட்டு தான் நான் போவேன் என்று சொல்லிவிட்டேன். அவர் உடனே நான் நன்றி சொல்லிவிட்டு என்னையும் ஆசீர்வதித்தார். அதற்கு பின் எனது மனைவியும் வந்தார். அவரையும் நன்றாக இருக்கிறாய் கேட்டுவிட்டு அவரையும் ஆசீர்வதித்தார். எனது குழந்தைகளையும் ஆசீர்வதித்து விட்டு அவர் அங்கிருந்து சென்று விட்டார். அப்படி ஒரு மகிழ்ச்சி அன்று எங்களுக்கு. இது போன்ற ஒரு நிகழ்வு என் வாழ்வில் நடந்ததே இல்லை. அதற்கு பிறகு அந்த பெரியவர் எங்கே சென்றார் என்று தெரியவில்லை. இது கேட்டவுடனே எங்களால் அந்த அந்த பார்த்த உடனே எங்களால் அந்த அதிசயத்தை உணரவே வந்து அவ்வளவு நேரம் ஆகிறது. அப்படி ஒரு ஆச்சரியமாக இருந்தது. என்ன செய்வதென்றே தெரியவில்லை. முருகனின் கருணை எண்ணி எண்ணி நானும் என் மனைவியும் மகிழ்ந்தோம் அன்பர்களே. இது நிகழ்வு. அடுத்ததாக அன்றைய மாலை வரை நாங்கள் அங்கேயே காத்திருந்து அன்று மாலை 7 மணிக்கு திருக்கல்யாணம் நடந்தது. அந்த திருக்கல்யாணத்தையும் நாங்கள் பார்த்து விட்டு அதுவும் முதல் வரிசையில் அமர்ந்திருந்து பார்க்கும் வாய்ப்பு பாக்கியம் எங்களுக்கு கிடைத்தது. முதல் வரிசையில் அமர்ந்திருந்து திருமுருகன் பெருமானின் திருமண வைபவத்தை பார்த்துவிட்டு அந்த வைபவம் ஒரு மணி நேரம் நடந்தது. 7லிருந்து 8 மணி வரை. 8 மணி வரை பார்த்துவிட்டு பின்பு தான் நாங்கள் வீட்டிற்கு புறப்பட்டு சென்றோம். அந்த விரதத்தை நிறைவு செய்தோம். பார்த்தீர்களா அன்பர்களே, murugan எனக்கு செய்த அற்புதத்தை. முதல் நாளிலும் அவர் என் கனவில் வந்து கந்தர் அலங்கார பாடலை பாடி என்னை எழுப்பி என்னுடைய விரதத்தை தொடங்கினார்.
6 நாட்களும் ஒவ்வொரு அதிசயத்தை எனக்கு செய்தார். அதையும் நான் ஒவ்வொரு பதிவுகளில் நான் கூறுகிறேன். இறுதி நாளில் நடத்திய இந்த அதிசயம் என்னால் என்றுமே நான் மறக்க முடியாது. நான் என்றென்றும் நான் murugan அடிமை என்று சொல்வதில் பெருமை கொள்கிறேன். அது murugan கொடுத்த உத்தரவால் தான் நான் இந்த சேனலையும் நான் தொடங்கி முருகனின் அருளை பரப்பி கொண்டிருக்கிறேன் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நான் கூறிய அனைத்து இந்த நிகழ்வுகளும் சத்திய உண்மை, சத்திய வாக்கு. அது அந்த முருகப்பெருமானுக்கு தெரியும். எனவே என்னை போன்ற முருக பக்தர்கள் நீங்களாக இருந்தீர்கள் என்றால், murugan மீது ஒரு துளியளவு நம்பிக்கை யாருக்காவது இருந்தால் கட்டாயம் இந்த பதிவை வந்து அவர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள். ஏனெனில் முருகனின் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட இது போன்ற உண்மை சம்பவங்களை கேட்டால் அவர்களுக்கு நம்பிக்கை ஏற்படும். murugan எவ்வளவோ சோதனைகளை தருவார், ஆனால் கைவிட மாட்டார். எனவே எப்போதும் அவர் மீது முழு நம்பிக்கையோடு இருங்கள். தொடர்ந்து உங்களுடைய நன்றியை அவருக்கு தெரிவியுங்கள். கட்டாயம் முருகப்பெருமான் என்றாவது ஒரு நாள் உங்களுக்கு கோரிக்கைகளை நிறைவேற்றி உங்களுக்கும் தரிசனம் தருவார். எனக்கு தந்தது போலவே உங்களுக்கு தருவார் என்று நான் சொல்லவில்லை. அவர் எப்படி தரிசனம் தருவார், எங்கு தருவார், எப்போது தருவார் என்று யாருக்கும் தெரியாது. ஏனெனில் அது அவருடைய விருப்பம், அவர்தான் முடிவு செய்ய வேண்டும். நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம், நம்மளுடைய எதிர்பார்ப்பை அவர் வீணடிக்க மாட்டார். கட்டாயம் நாம் அவர் அன்பிற்கு தகுந்தவர்களாக நாம் நடந்து கொண்டால், பக்தியோடு இருந்தால், அவர் மீது காதல், உண்மையான காதல் கொண்டிருந்தால் கட்டாயம் அது இப்போ இன்று வரை அவர் மீது எனக்கு இருந்த அன்பு காதல் குறையவே இல்லை. அது இன்னும் அதிகரித்து கொண்டே தான் இருக்கிறது. இன்றளவும் எனக்கு எண்ணற்ற அதிசயங்களில் முருகப்பெருமான் நடத்தியிருக்கார். அனைத்தையும் நான் வரும் பதிவுகளை நான் உங்களிடம் தொடர்பு கொண்டு சொல்கிறேன். மேலும் முருகனை எவ்வாறு வழிபட செய்ய வேண்டும், நான் எவ்வாறு எனது வீட்டில் பூஜை செய்கிறேன் என்பதை.